அனைவருக்கும் அன்பான வணக்கம். பலவிதமான நோய்களுக்கு வர்மக்கலை மூலமாக எப்படி நாம் அதை சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குடல் இறக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா ஹெர்னியா அப்படிம்பாங்க. இந்த குடல் இறக்கத்துக்கு நம்ம எந்தெந்த வர்ம புள்ளிகளை போட்டால் குடல் இறக்கம் தீரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த குடல் இறக்கம் வருவதற்கான ஒரு முதல் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். மலச்சிக்கல் இருந்தாலே நமக்கு இந்த பிரச்சனை வந்துடும். அதனால் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் கெட்ட பழக்கங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பயிற்சி செய்கிறவங்க எல்லாருமே, அது எந்த பயிற்சியாக வேணால் இருக்கட்டும், கண்டிப்பாக இடுப்பில் வந்து ஒரு துண்டு கட்டிட்டு தான் பயிற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே ஆண்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா அரைஞான் கயிறு அப்படிங்கிறது அணியணும். அரைஞான் கயிறு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக கட்டணும், லூஸாக கட்டக்கூடாது, டைட்டாக கட்டணும். அந்த அரைஞான் கயிறு கட்டணும் அப்படின்னு என்ன ஆகுதுன்னா அந்த நம்ம இடுப்புக்கு கீழே அந்த அபான வாயுவானது ஃப்ரீயாக போகும், அந்த குடலை வந்து கீழே இறங்க விடாது. அதனால் இந்த விஷயங்களெல்லாம் சரியாக நம்ம பின்பற்றி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு குடல் இறக்கம் ஏற்படாது. அப்போ அதே மீறி குடல் இறக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குடல் இறக்கத்தை குணப்படுத்தக்கூடிய ஒரு 4 வர்ம புள்ளிகளை உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். அது என்னென்ன வர்ம புள்ளிகள், அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பாருங்கள். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய வர்ம புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா கண் நரம்பு சீதக்கால்னு பேர். அது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நகம் இருக்குங்களா, பெருவிரல் நகம், அதில் உள்பக்கம் ஓரமாக பாருங்க, இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல அந்த புள்ளி இருக்குது. சரிங்களா? இது ரெண்டு கால்லையுமே இருக்குது. இப்போ இந்த புள்ளி எப்படி கையாளணும்னா இது போல் ஆட்காட்டி விரலுடைய நுனிப்பகுதி இப்படி வைங்க, வச்சு லேசாக அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அழுத்தி மனசுக்குள்ளே ஒரு 30 என்ற வரைக்கும் பிடிங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த காலில் இருக்கக்கூடிய இந்த புள்ளி அதே மாதிரி பிடிச்சிங்க, அழுத்தி பிடிச்சிக்கோங்க. மனசுக்குள்ளே ஒரு 30 என்ற வரைக்கும் பிடிங்க. பிடிச்சிட்டு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு வர்மத்தை நம்ம இயக்கிட்டோம்.
அடுத்து ரெண்டாவது வர்மம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருத்தி காலம்னு பேர். அந்த புள்ளி எங்கே இருக்குன்னா ஆட்காட்டி விரலுடைய எலும்பும் அடுத்தது ரெண்டாவது விரலுடைய எலும்பும் சேரக்கூடிய இடத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பள்ளம் இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இந்த இடத்துல அந்த புள்ளி இருக்குது. இதுக்கு பேர் விருத்தி காலம்னு பேர். இந்த வர்ம புள்ளியில் இது போல் கட்டை விரலுடைய நுனிப்பகுதியை வச்சுக்கோங்க, அழுத்திக்கங்க. லேசாக அழுத்தினா போதும். அழுத்தி மேல் நோக்கி தூக்கி அழுத்தி பிடிச்சிக்கணும். இது ஒரு 10 என்ற வரைக்கும் பிடிங்க. அப்புறம் கை கீழே இறக்கிங்க. அதே போல் மேல் நோக்கி தூக்கி பிடிங்க, மனசுக்குள்ளே ஒரு 10 என்ற வரைக்கும் பிடிங்க, அப்புறம் கீழே இறக்கிங்க. மறுபடியும் மேல் நோக்கி தூக்கி பிடிங்க, மனசுக்குள்ளே 10 என்ற வரைக்கும் பிடிங்க, அப்புறம் கீழே இறக்கிங்க. அதே போல் இந்த கால்லையும் செய்யணும். இந்த காலில் செய்யும்போது இடது கையை பயன்படுத்திக்கங்க. அழுத்தி மேல் நோக்கி தூக்கி பிடிங்க, மனசுக்குள்ளே 10 எண்ணி கீழே விட்டுருங்க. அதே போல் அழுத்தி மேல் நோக்கி தூக்கி பிடிங்க, மனசுக்குள்ளே 10 எண்ணி கீழே விட்டுருங்க. அதே போல் அழுத்தி மேல் நோக்கி தூக்கி பிடிச்சிக்கங்க, மனசுக்குள்ளே 10 எண்ணி கீழே விட்டுருங்க. இப்போ ரெண்டு வர்ம புள்ளி நம்ம பார்த்தாச்சு. இப்போது மூணாவது தான் நம்ம பார்க்கக்கூடிய வர்ம புள்ளி பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் கால் மணிபந்த வர்மம்னு பேர். இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா இந்த காலினுடைய உட்பகுதியில் இருக்கக்கூடிய எலும்பு, இந்த முட்டி எலும்பு இருக்கும். இந்த எலும்புலேருந்து 4 விரல் மேலே 4வது விரல் பதியக்கூடிய இடம். இந்த இடத்துல வந்து ஒரு எலும்பு பட்டையாக ஒரு எலும்பு இருக்கும். இந்த எலும்பினுடைய உட்பகுதியில் இந்த வர்ம புள்ளி இருக்குது. சரிங்களா? பாருங்கள், இங்கிருந்து 4 விரல் மேலே 4வது விரல் பதியக்கூடிய இடம். இந்த இடத்துல நடுவிரலை வச்சுக்கோங்க, மற்ற 2 விரலையும் சப்போர்ட் கொடுத்து இப்படி உள்பக்கமாக அழுத்தி பிடிங்க. இப்படி உள்பக்கமாக அழுத்தி இப்படி அழுத்துங்க, அழுத்தி இப்படி பிடிச்சிக்கோங்க. மனசுக்குள்ளே ஒரு 30 எண்ணிக்கிங்க. 30 எண்ணிட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். சரியா? இது போல் அந்த கால்லையும் செய்யணும். இந்த காலில் இருக்கும்போது இடது கையை பயன்படுத்திக்கங்க. 4 விரல் 4வது விரல் பதியக்கூடிய இடம். அந்த இடத்துல நடுவிரலை வச்சு மற்ற 2 விரலை சப்போர்ட் கொடுத்து பிடிச்சிட்டு இப்படி உள்நோக்கி இந்த எலும்பு நோக்கி அழுத்தி பிடிங்க. மனசுக்குள்ளே ஒரு 30 எண்ணிட்டு அதுக்கப்புறமா கை எடுத்துக்கணும். அவ்வளோதான். சரியா? இப்போ நாம் நாலாவது பார்க்கக்கூடிய வர்ம புள்ளின்னு பார்த்தீங்கன்னா மூத்திரக்கால வர்மம். இந்த மூத்திரக்கால வர்மம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா தொப்புளிருந்து 4 விரல் கீழே, தொப்புளிருந்து இப்படி தொப்புள் மேலே கை வைங்க. இந்த 4வது விரல் எந்த இடத்துல பதியுதோ அந்த இடத்துல தான் வர்ம புள்ளி இருக்குது. இந்த வர்ம புள்ளி எப்படி இயக்கணும் அப்படின்னா நம்முடைய கட்டை விரலைய மையப்பகுதியை வைங்க. இந்த இடத்துல வச்சுட்டு அழுத்தி வலது பக்கமாக ஒரு 3 சுற்று மெதுவாக லேசாக அழுத்தினா போதும். இடது பக்கமாக ஒரு 3 சுற்று மெதுவாக அழுத்துங்க. மறுபடியும் வலது பக்கமாக ஒரு 3 சுற்று மெதுவாக அழுத்துங்க. அழுத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த இடத்துல நடு விரலை வச்சு மற்ற 2 விரலையும் சப்போர்ட் கொடுத்து பிடிச்சிக்கிட்டு லேசாக அழுத்தி மேல் நோக்கி இழுத்து பிடிக்கணும். இப்படி மேல் நோக்கி இப்படி இழுத்து பிடிக்கணும். மனசுக்குள்ளே 30 வரைக்கும் பிடிக்கணும். பிடிச்சிட்டு விட்டுறணும். இவ்வளோதான். இப்போ நம்ம காட்டின இந்த வர்ம புள்ளிகளை வந்து தினந்தோறும் காலை வேளைகளில் வெறும் வயிற்றில் இருக்கும்போது இயக்கணும். இதுபோல் தினந்தோறும் இயக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எப்படிப்பட்ட ஒரு குடல் இறக்கமாக இருந்தாலும் சரி அது குணமாயிரும். ஆனால் இதுக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்வியல் முறை. இந்த வாழ்வியல் முறை எப்போ சரியாக இருக்கும்? இந்த வாழ்வியல் முறையை பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். அது லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றிக்கணும். அதை பின்பற்றி வரும்போது தான் நமக்கு 100க்கு 100% நமக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.